தெய்வத்தின் குரல் மகா சரணம் பகுதி ஒன்று தலைப்பு ஏழு பண்பாடு கட்டுரை எழுபத்தி அஞ்சு பண்பாட்டின் இதயஸ்தானம் கலா என்கின்ற சமஸ்கிருத வார்த்தை கல்வி என்கின்ற தமிழ் சொல் கல்ச்சர் என்கின்ற ஆங்கில பதம் கொலை என்கின்ற பிரெஞ்சு வார்த்தை எல்லாவற்றுக்கும் மூலம் ஒன்று கலை சர்வதேசத்தையும் தழுவுகிற விஷயமாதலால் வார்த்தையும் ஒன்றாகவே இருக்கிறது கலா என்றால் எப்போதும் வளருவது என்று பொருள் சந்திரகலை என்கிறோமே அது போல பிறை தினந்தோறும் வளர்வது போல் மன வளர்ச்சியை தருவது கலை முடிவே இல்லாமல் வளர்வது இது கற்றது கைமண்ணளவு என்று சரஸ்வதியே கற்றபடிதான் இருக்கிறாளாம் கலை சிறப்பு கல்ச்சர் கலாச்சாரம் என்று இதை சமீப காலமாக சொல்கிறோம் பண்பு பண்பாடு என்பது பழைய வார்த்தை உயர்ந்த எண்ணம் வளர்ந்து வளர்ந்து பல கலைகளாக உருவெடுத்திருக்கிறது உயர்ந்த எண்ணங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொருவிதமாக ஒவ்வொரு விதமாக உருவெடுக்கின்றன சிற்ப ரூபமாக சித்திர ரூபமாக நாட்டிய ரூபமாக சங்கீத ரூபமாக காவிய ரூபமாக தியாக ரூபமாக சேவை ரூபமாக தான ரூபமாக இப்படி பல உருவங்களாக உயர்ந்த எண்ணம் வெளிப்படுகிறது இந்த உயர்ந்த எண்ணம் மிகவும் உயர்ந்த விரிந்த எடுத்துக்கொள்கின்ற உருவமே எல்லா உயிர்களை விடவும் அன்பு உலகம் முழுக்க ஒன்றாகிவிட வேண்டும் என்று எண்ணுகிற அன்பில் இரு பிறப்பதே மிக பெரிய பண்பாடு இதுவே நமக்கெல்லாம் தலையாய கலை ஒரு தேசத்தின் பண்புக்கு அளவுகோல் எது ஒரு நாடு என்று இருந்தால் அதில் எல்லோரும் பண்பாளர்கள் இருக்க முடியாது திருடன் பொய்யன் மோசக்காரன் எல்லோரும் இருக்கத்தான் செய்வார்கள் இப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் இந்த தேசத்தில் பண்பு இருக்கிறது கெடுதலானவர்கள் இருந்தாலும் கூட இந்த நாடு பிழைத்து போகும் என்று தெரிந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் ஒரு நோயாளிக்கு பல கோளாறுகள் இருந்தாலும் டாக்டர் இருதயத்தை சோதனை செய்து பார்த்துவிட்டு இருதயம் நன்றாக இருக்கிறது ஆகவே பயமில்லை என்கிறார் அல்லவா அது போல் ஒரு தேசத்தில் கோளாறுகள் இருந்தாலும் அதன் பண்பாட்டை உரைத்து பார்க்க ஒரு இருதயஸ்தானம் இருக்கிறது இருக்கிறதா இருக்கிறது ஒரு தேசத்தின் பண்பு உயர்ந்திருக்கிறது மனோபாவங்கள் உயர்ந்திருக்கின்றன அங்கங்கே அழுக்குகள் இருந்தாலும் மொத்தத்தில் அது சுத்தமாக இருக்கிறது என்பதை உரைத்துப் பார்ப்பதற்கு அந்த தேசத்து மகாகவிகள் இலக்கிய கர்த்தர்களின் வாக்கே ஆதாரமாகும் ஒரு தேசத்தின் பண்புக்கு இதயமாக அல்லது உரைக்கல்லாக இருப்பது அந்த நாட்டு மகாகவியின் வாக்குதான் இலக்கிய கர்த்தர்களில் உயர்ந்தவர்கள் மட்டமானவர் எல்லோரும் இருப்பார்கள் இவர்களில் அசுத்தமே இல்லாதவனின் வார்த்தை தான் அழுக்கின் கனம் இல்லாததால் கால பிரவாகத்தில் அழு அமுங்காமல் என்றென்றும் மேலே விளங்கிக் கொண்டிருக்கும் அப்படிப்பட்டவனின் வாக்கே நமக்கு கலாச்சார விஷயங்களில் பிரம்ம பிரமாணமாகும் மத ஸ்தாபர்களின் கருத்துக்கு நிரம்ப முக்கியத்துவம் உண்டு என்பது வாஸ்தவம் ஆனாலும் ஒரு மதத்தை ஸ்தாபிப்பது என்று வருகிற போது பிற மதங்களுடைய கொள்கைகளை கண்டனம் செய்து தங்கள் சித்தாந்தத்தையே உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஏற்பட்டு விடுகிறது தையல்காரர் மாதிரி தங்கள் கொள்கையை மட்டும் இறுக்கி பிடித்து வைத்து கொண்டு மற்றதையெல்லாம் வெட்டி தங்கள் கருத்தில் கொஞ்சம் பலமீனமாக கூட ஒட்டுக் கொடுத்து தைத்துக் கொண்டு போக வேண்டியிருக்கிறது வெறுமே இலக்கிய சிருஷ்டியில் ஈடுபடுபவனுக்கு இந்த பட்ச பாதமான வேலை கிடையாது மனதில் தோன்றியது கண்ணில் பட்டது அழகான காட்சி அழகிய பண்பு இவற்றை விருப்பு வெறுப்பில்லாமல் அவன் சொல் போவான் தனது உள்ளபடி பார்த்துலாமல் நடுநிலை கருத்தோடு சர்வ சுதந்திரமாக திறந்த மனசோடு உள்ளதை உள்ளபடி சொல்லுவான் உலகம் முழுவதையும் இப்படியே படம் பிடித்து காட்டி விடுவான் அதை உலகம் எடுத்துக்கொண்டாலும் சரி தள்ளிவிட்டாலும் சரி அதை பற்றியும் இலக்கிய கர்த்தாவிற்கு கவலை இல்லை பயனை எதிர்பார்க்காதவன் அவன் முதலில் சொன்னது போல் இவன் அழுக்கே இல்லாமல் சுத்தமானவனாக இருந்தால் இவன் மனதில் தோன்றுவதே உத்தமமான பண்பு அதை யாருக்கும் பயப்படாமல் சொல்லிவிடுவான் தன் மனதில் உத்தமமாக தோன்றாததை இன்னொருத்தனுக்கு ப நயப்பட்டோ பவ்யப்பட்டோ ஒரு கவி சொல்ல மாட்டான் ஒரு விஷயம் ஒரு நாட்டின் பண்புக்கு உகந்ததுதான் என்று அறிய வேண்டுமானால் அந்த பிரம்மான வாக்கு அந்த தேசத்தின் இப்படிப்பட்ட மகாகவியின் வாக்குதான் இன்று உள்ள இலக்கியம் நாளை நிற்குமா என்று நமக்கு தெரியாது எனவே பல காலமாக உரைத்து உரைத்து மக்களுடைய ஜீவனை போலவே உரைந்து சாஸ்வதமாக விலங்கு இங்கி வந்திருக்கிற காவியங்களை இயற்றியவர்களின் வாக்கையே பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் குமாரில பட்டர் வேதாந்த தேசிகன் போன்ற பல மதஸ்தாபர்கள் கூட காளிதாசன் மாதிரியான இப்படிப்பட்ட மகாகவிகளின் வாக்கை அதிகாரபூர்வமானதாக எடுத்து காட்டுகிறார்கள் அதிலிருந்தே அதன் அதாரடி தெரிகிறது ಜಯ ಶಂಕರ ಕಾಂಜಿ ಶಂಕರ ಕಾಮಕೋಡಿ ಶಂಕರ